ஐயா வணக்கம். அகில இந்திய ஃபார் பிளாக்கினுடைய தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் அனைவருக்கும் ஒரு பொதுவான வணக்கம். அகில இந்திய ஃபார் பிளாக்க நேதாஜி அவர்களும் முத்துராமலிங்க தேவர் அவர்களும் தமிழகம் மட்டுமல்லாமல் இந்தியா ஃபுல்லா கொண்டு கொண்டு சென்று இந்த கட்சியை சீரும் சிறப்புமா நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு பின்னாடி முத்துராமலிங்க தேவருக்கு பின்னாடி இந்த உசிலம்பட்டி வட்டாரத்தில் இந்த உசிலம்பட்டி தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் வந்து அவர் கைய கையை காட்டிட்டு போனது வந்து மூக்கையா தேவர். மூக்கையா தேவர் ஐயா அவர்கள் முத்துராமலிங்க தேவர் புகழை தமிழ்நாடு பூரா பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு சென்றவர் பி கே அமரர் மூக்கையா தேவர். ஒரு பாப்பாவட்டியில் சாதாரண குடும்பத்தில் பிறந்து அந்த தேவர் மேல இருந்த பற்றாலும் பண்பாலும் இந்த இயக்கத்தை மாபெரும் இயக்கமாக கொண்டு சென்றவர் மூக்கையா தேவர். இந்த மூக்கையா தேவர் இந்த உசிலம்பட்டி தொகுதி அளவில் இந்த பிரமலை கள்ளருக்கு கள்ளநாடு எட்டு நாடு இருபத்தி நாலு உபகரமா பிரிச்சு வச்சிருக்காங்க. இந்த உசிலம்பட்டி தொகுதி பூரா எங்க போய் பார்த்தாலும் ஒரு கலையரங்கம் இருக்கும். ஒரு கிராமந்தோறும் ஒரு கலையரங்கம் இருக்கும். அந்த கலையரங்கத்தில் பார்த்தால் ஒரு பக்கம் முத்துராமலிங்க தேவரும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸும் மூக்கையா தேவர் இருப்பாங்க. முத்துராமலிங்க தேவர் இல்லாத ஒரு கலையரங்கமே இல்லை எங்க உசிலம்பட்டி தொகுதி ஃபுல்லாவே. அப்படி வந்து தேவரையாவை வந்து நாங்க தெய்வமா வணங்கிட்டு இருக்கோம் அந்த உசிலம்பட்டி தொகுதி மக்கள். ஏன் சொல்ல போனா தேனி மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், மதுரை, இங்க இருக்கிற பிரமலை கள்ளர், தஞ்சாவூர், எங்க போய் நீங்க பார்த்தாலும் கூட இந்த பிரமலை கள்ளர் இந்த சமூகத்தை சேர்ந்தவங்க என்ன செய்யறோம்னா, நாங்க என்ன தேவரை வந்து கடவுளா வச்சுதான் வணங்கிட்டு இருக்கோம். மூக்கையா தேவர் கடவுளா தான் வணங்குறோம். அப்படி இருக்கும் பொழுது இந்த ஃபார் பிளாக் இயக்கம் எத்தனையோ இருக்கட்டும், எல்லாமே தொப்புளிக்குடி வர்றது தானே. எத்தனை ஃபார் பிளாக் இயக்கம் இருந்தாலும் அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. நான் ஒரு சாதாரண ஒரு தொண்டை, ஒரு உறுப்பினர். இன்னைக்கு நேரத்தில் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு எனக்கு வயசு ஐம்பத்தி ஆறு. எனக்கு என்னைக்கு விவரம் தெரிஞ்சோ அதுல இருந்து நான் ஒரு ஃபார் பிளாக்ல இருக்கேன். சத்தம் இல்லாம என்னால இயன்ற அளவுக்கு நான் அவனை பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். இது எங்க அப்பா காலத்துல இருந்து. ஆனா இப்ப என்ன நடக்குதுன்னா, தென் மாவட்டங்கள்ல பாத்தீங்கன்னா விருதுநகரா இருக்கட்டும், திருநெல்வேலியா இருக்கட்டும், ராமநாதபுரம் மாவட்டமா இருக்கட்டும், இங்க இருக்கீங்க. இங்க நம்ம தொப்புளிக்கோடு வருவோம், அங்க இருக்கீங்க. ஆனால் அங்க மூக்கையா தேவர் போட்டோவோ எதுவுமே அதை நீங்க பயன்படுத்துறதே இல்லை. ரைட்டா? அவர் பேச்ச ஒரு வார்த்தை கூட நீங்க சொல் சொல்றதே நான் பாக்கல. நானும் வாட்ஸ்அப், பேஸ்புக் எல்லாத்துலயும் பாக்குறேன். இப்ப ஃபார் பிளாக் தான். நான் எத்தனை இயக்கமா இருந்தாலும் அதுக்கு எனக்கு கவலை இல்லை. எல்லாரும் நம்ம உறவு, எல்லாரும் ஒரு நாளைக்கு ஒண்ணு சேர்ந்துருவோம். உன்னை கண்டுக்குங்க. தலைவர் வந்து வருவாங்க போவாங்க, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. தலைவர் வந்து வருவாங்க போவாங்க, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனாலும் இந்த பிரிவினை நம்மளுக்குள்ள இருந்தா மூக்கையா தேவர் படமோ பிளாக்ஸோ, திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிற பிளாக்ஸை பாக்குறேன், மதுரை ராமநாதபுரம் மாவட்டத்தை பாக்குறேன், விருதுநகர் பாக்குறேன், தென் மாவட்டங்கள்ல எங்கேயாவது ஒரு மூக்கையா தேவர் போட்டா போட்டு நீங்க பேசுறீங்களா, வைக்கிறீங்களா? இப்படி உங்களுக்குள்ளே ஒரு கொள்கை பிடிப்பு இல்லாம ஒரு கொள்கை பிடிப்பு இல்லாம நீங்க வந்து கட்சி நடத்திட்டு அது எப்படி சரியா இருக்குன்றது எனக்கு தெரியல. ஒரு மூக்கையா தேவர் வந்து ஒரு தேவர் மேல இருந்த பற்று பாசமும் இன்னைக்கு வரைக்கும் நாங்க வந்து முத்துராமலிங்க தேவர் வந்து தெய்வமா வணங்கியிருக்கோம். ஒரு ஒரு இந்த இருக்கிற பிரமுகர்களை கள்ளர் சமூகம் அனைத்துமே எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் சரி நாங்க தெய்வமா தான் வணங்கியிருக்கோம். எங்க வீட்டுல எங்க வந்தா ஒரு காலண்டர்லாச்சும் ஒரு போட்டா இருப்பாரு. வசதி இல்லாத குடும்பமா இருந்தாலும் ஒரு காலண்டரோட அந்த போட்டா இருப்பாரு. இந்த பக்கம் மூக்கையா தேவருன்னு பார்த்தா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், இங்கிட்டு பார்த்தா என்னுடைய தெய்வீக திருமகன் முத்துராமலிங்க தேவர் போட்டால அந்த வீடு இருக்காது, கூரை வீட்டோட வச்சிருக்கோம். அப்படி தெய்வமா நாங்க வணங்கி இருக்கும் பொழுது மூக்கையா தேவரை நீங்க பிரிக்கிறதுக்கு என்ன காரணம்னு எனக்கு தெரியல. தென் மாவட்டத்துல எந்த அரசியல் தலைவரும் இந்த ஃபார் பிளாக் தலைவர் பூராமே நான் பாக்குறேன், எப்பயுமே அந்த மூக்கையா தேவர் பேச்ச கொடுக்காரல. நேதாஜி முத்துராமலிங்க தேவரை கொண்டு வரீங்க, ரைட்டு. அடுத்து நம்ம தலைவரை பட்டி தொட்டிலாம் கொண்டு போன தலைவர் யாரு? நமது பி கே மூக்கையா தேவர். அதை நம்ம மறந்துடக்கூடாது. ஒரு வந்து தெய்வீகமா இருந்த ஆளுகளை வந்து உண்மையா உழைச்சவனை வந்து மறைக்க கூடாது. அதாவது நம்ம பிரிவினை என்பது ஆயிரம் இருக்கலாம், ஆயிரம் பார்ப்பு இருக்கலாம், எல்லாமே நம்ம சொந்த பந்தம் தான். என்னைக்காச்சும் ஒரு நல்ல நேரம் வந்து கூடிடுவோம். இந்த கட்சி இல்லாம போதா, தலைவர் இல்லாம போறீங்களா? எத்தனை தலைவர் செத்தாலும் சரி, எத்தனை தலைவர் வந்தாலும் சரி, ரைட்டா ஒண்ணா கண்டுக்குங்க, எப்படியாச்சும் ஒரு தலைவர் வந்து உருவாகி வந்துருவாங்க. அது வந்து ஃபார் பிளாக் பொறுத்த மட்டும் சாதாரண தலைவர் உருவாகல, எல்லாமே ஜென்ரல் நாலேஜான தலைவர் உருவாகி வந்துருக்கீங்க. மனசுல வச்சுக்கோங்க, அதை நீங்க மறந்துடக்கூடாது. முத்துராமலிங்க தேவர் எவ்வளவு பெரிய அறிவாளி, அது போல மூக்கையா தேவர் எவ்வளவு பெரிய அறிவாளி. அதை விட்டாச்சுன்னா பழைய ஐயனாமலத்தை எடுத்துக்கோங்க, ஏஆர் பெருமாள் எடுத்துக்கோங்க, அப்புறம் அதுக்கு முன்னாடி ஆண்டி தேவர் எடுத்துக்கோங்க, சந்தனத்தை எடுத்துக்கோங்க, வல்லரசு எடுத்துக்கோங்க, இப்ப இருக்கிற கதிரவன் எடுத்துக்கோங்க. எல்லா ஃபார் பிளாக் தலைவரும் பெரிய படிச்சவங்க, அறிவாளியா வந்துகிட்டு இருக்கீங்க. சந்தோஷம் தான், அதுல எந்த மாட்டு கருத்தும் இல்லை. ஒவ்வொரு ஃபார் பிளாக்காரனும் அறிவாளி தான், அதுல எந்த மாட்டு கருத்தும் இல்லை. எந்த எத்தனை பிளவுகள் இருந்தாலும் சரி, எத்தனை பிரிவுகள் இருந்தாலும் சரி, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனால் மூக்கையா தேவரை ஓரங்கட்டி பேசுவது இந்த கட்சிக்குள்ள வந்து என்ன செய்யுது, பிழையை ஏற்படுத்த போகுது. அதை முதல் நீங்க தெரிஞ்சுக்கங்க. நம்ம வந்து இன்னைக்கு வந்து தென் மாவட்டத்தில் ஒரு ஃபார் பிளாக்கு, இங்கிட்டு வந்து வடக்க ஒரு ஃபார் பிளாக் கூட இருக்கட்டும், அதை பத்தி கவலை இல்லை. ஆனால் எந்த ஃபார் பிளாக் நடத்தினாலும் தயவு செய்து உண்மையா உழைச்ச தலைவர்களை மறைக்காதீங்க. மறைச்சீங்கன்னா அது எந்த வகையிலும் அது தோது வராது. பட்டி எங்களை முத்துராமலிங்க தேவர் மீட்டிங்கை பார்த்தோமா, எங்க அப்பா சொல்வாரு, இங்க வாடா, பாஸ்கர சேதுபதியை எதிர்த்து போட்டி போடும் பொழுது எதுக்கு அந்த காங்கிரஸ் அந்த அந்த கட்சியை வந்து காங்கிரஸ்ல முத முத வந்து வேட்புமனு தாக்கல் பண்ணது முத்துராமலிங்க தேவர்ரா. ராமநாதபுரம் மாவட்டத்தில் பாஸ்கர சேதுபதி எதுக்கு வேலைடா அன்னைக்கு வந்து அன்னைக்கு உள்ள சூழ்நிலை முத்துராமலிங்க தேவர் லாஸ்ட் ஃபைனல் போய் வேட்புமனு தாக்கல் பண்றாரு. அன்னைக்கு தாக்கல் பண்ற காலத்துல முத்துராமலிங்க தேவருக்கு வந்து பிரச்சாரம் பண்ண அவர் என்ன சொல்றாரு, கிழக்கையும் தெற்கையும் கடல் அடித்துக் கொண்டு இருக்கு, மேற்கே வத்தராய்ப்பு மலை தொடர்ச்சி, வடக்கே வடமதுரை தொட்டு கொண்டு இருக்கிறது அடியோட தொகுதி. சுண்டக்கா மாநில பொறுத்து மாநில அரசாங்கத்தை பொறுத்த மட்டும் பேச இயலாது. மத்திய அரசாங்கமே உன்னுடைய பணப்படம் ஆயுத படம் அனைத்தும் அடியோடி தொகுதியில இருக்கலாம், இயலாது என்றால் மடத்தனம் என்று சொல்லுவேன் என்று சொல்லி சவால் விட்டு தேவர் வந்து சேர்த்திருக்காரு. நீங்க யோசிச்சு பாருங்க, கிழக்கு எங்க இருக்கு, அதே மாதிரி தெற்கு எங்க இருக்கு, வத்தராய்ப்பு எங்க இருக்கு, வடமதுரை எங்க இருக்கு, திருந விருதுநகருக்கு அந்த பக்கம் இருக்கு. எங்க நம்ம திண்டுக்கலுக்கு அந்த பக்கம் வடமதுரை. இப்ப எத்தனை மாவட்டமா பிரிச்சிருக்கான்? இன்னைக்கு எத்தனை எம்பி நிக்கிறான்? இதுல நின்று தேவர் வந்து செய்கிறாருன்னா ஒரு பெரிய சேதுபதி அவர் தன்னோட தாய்மானவை எதிர்த்து நின்று செஞ்சிருக்காரு. இது ரத்தத்துல ஊறி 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 இருக்கு. சியா சொல்லி பாட்டன் சொல்லி பூரா பூரா சொல்லி வளர்ந்த ஒரு கட்சி. இவ்வளவு பேர்ல வந்து மூக்கையா தேவர் அடையாளம் காட்டுறதுக்கு என்ன காரணம்? மூக்கையா தேவர் வந்து முத்துராமலிங்க தேவர் அடையாளம் காட்டுறதுக்கு என்ன காரணம்? காட்டிட்டு போனார். அந்த கட்சியை அவர் சொன்ன பிரகாரம் அவர் வளர்த்துட்டு போனார். அதை முத புரிஞ்சுக்கணும். இதை விட்டு விட்டு நான் பெருசு நீ பெருசு இருங்க, அதை பத்தி ஒண்ணு அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. எத்தனை தலைவர் வந்தாலும் வேலை செய்ய தயாரா தான் இருக்கணும். உங்களை கண்டுக்கிறேன். நல்ல தலைவரா உருவாகணும். ஃபார்முலா பொறுத்தவரையில ஜென்ரல் நாலேஜான தலைவர் வரணும், நல்ல தலைவரா உருவாகணும். பிரிவினை இருக்கக்கூடாதுன்றது என்னுடைய கொள்கை. தென் மாவட்டங்களை மூச்சா தேவரை பேசாம பேசாம நீங்க கொண்டு வந்துட்டு நேதாஜி தேவரின்னு சொல்றீங்க, சந்தோஷம் தான். ஏன் மூச்சா தேவர் வந்து உடல் பொருள் ஆவி அனைத்தையும் நடுக்காட்டுல இருந்து ஒரு வாடகை விட்டு செத்து உங்களுக்கு தெரியாதா? இந்த கட்சிக்கு அவர் உழைக்கலையா? அவர் அவ்வளவு பெரிய ஒரு தலைவரை முத்துராமலிங்க தேவர் வந்து பட்டி தொட்டிலாம் கொண்டு போய் அறிமுகப்படுத்தினால பாடுபட்டவரை ஏன் நீங்க அந்த இதுல வந்து கொண்டு வர மாட்டேங்கின்றது என்னுடைய வாதம். தயவு செய்து நம்ம அனைவரும் ஒரு தொப்புள் கொடி உறவு. முக்குளம் என்ன? கள்ளர் மறவர் களத்ததூரம் ஆக முடியாதுன்னு சொல்றாங்களா இல்லையா? நம்ம முக்கோளத்துல வந்து இன்னைக்கு மட்டும் இல்ல, மூச்சா தேவர் காலத்திலேயே மனசுல வச்சுக்க, மூச்சா தேவர் காலத்திலேயே கமுதி பக்கத்தில் இருக்கிற நரிப்பையூர், அந்த நரிப்பையூர்ல ஒரு கோபால மாமான்னு சொல்லி அது முத்துராமலிங்க தேவரார் வழங்கப்பட்டு படிக்க வச்சிருக்காரு. அவர் வந்து அன்னைக்கே ஒரு எம்ஏ பிஎல் படிச்சு ப்ரொஃபசர் இருக்காரு. அன்னைக்கு எங்க ஏ ஊர் எங்க பெரியப்பா மகன் எங்க அக்கா ரெண்டு பேர்த்தையும் கொண்டு வந்து கல்யாணம் முடிச்சு வச்சது மூச்சா தேவர். அதை நீங்க மறந்துடக்கூடாது. செல்வம் கோபால்னு உங்களுக்கும் தெரியும், பார் பிளாக்ல இருந்தாங்க. ஏன் அந்த காலத்துல நம்ம சம்பந்தம் பண்ணல? சகோதர உறவா இல்லையா? ஏன் நீங்க பிரிக்கிறீங்கன்றதே என்னுடைய கொள்கை. அதாவது தென் மாவட்டங்களை நானும் பாக்குறேன், எப்ப பார்த்தாலும் மூச்சா தேவரை முத்துரா மூச்சா தேவரை புறக்கணிக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னா இந்த கட்சியை வந்து பிழைப்படுத்துறதுக்கு தான் நீங்க பாக்குறீங்க. இதை ஒற்றுமையா கொடுக்கு நேஷனல் கட்சி, ஒரு தேசிய கட்சி, இதெல்லாம் மாநில கட்சியா இல்ல மாநில கட்சியான்ற இது வந்து ஒரு தேசிய கட்சி. இந்த தேசிய கட்சியை எப்படி ஒருங்கிணைக்கணும்னா உங்களுக்குள்ள மோட்டியை வச்சுக்கிட்டு இங்கிட்டு கொண்டு போனா ஒரு கூட்டம், இங்கிட்டு போனா ஒரு கூட்டம், இப்பெல்லாம் பண்ணாதீங்க. ஃபார் பிளாக் வந்து என்ன சொல்றேன், பிரச்சனை உங்களுக்குள்ள வந்தா சரி பண்ணிக்கலாம். நீங்க பூராமே செத்து போறீங்கப்பா. ஃபார் பிளாக் தலைவர் எல்லாம் போயிருவாங்க நீங்க நினைக்கிறீங்களா? அதெல்லாம் உருவாயிருவான். ஏன்னா இது ரத்தமும் ரத்தத்தை சிந்தி வளர்த்த கட்சி, நேர்மையான கட்சி. என்னைக்குனாலும் இந்த கட்சிக்கு ஒரு நல்ல நேரம் வரும். ஆகவே வருங்காலங்களில் தயவு செய்து தலைவர்களை பிரிச்சு வச்சு பார்க்காம முத்துராமலிங்க தேவர், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இந்த அகில இந்திய ஃபார் பிளாக்க உருவாக்க பாடுபட்ட நமது உலக தலைவர் உத்தம தலைவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், அடுத்து நம்மளுடைய முத்துராமலிங்க தேவர், மூணாவது மூக்கா தேவர், இவங்களை மூணு பேரும் சொல்லாம தயவு செய்து மேடையில பேசாதீங்க. அது பேச மோசம் மன வருத்தமா இருக்கு. ஆகவே நம்மளுடைய தொப்புள்குடி உறவுகள் அனைவரும் இனி வரும் காலங்களில் எந்த இடத்துல எந்த ஃபார்முலா இயக்கமா இருந்தாலும் சரி பேசும் பொழுது மூணு தலைவர்கள் முன்னிறுத்தி நீங்க பேசுங்க, எல்லாத்துக்கும் நல்லது கிடைக்கும். அது நல்லதே நடக்கும்.